நம்ம இன்னைக்கு ஒரு புது டிவைஸ் வாங்கியிருக்கோம். இது என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, பைக்குக்கு வந்து security system, security and self start பண்ணுறது வந்து நம்ம ரிமோட் மூலியமாக பண்ணிக்கலாம். அதான் நம்ம வாங்கியிருக்கிறோம். இது எப்படி மாட்டலான்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ இதில் பார்த்தோம் அப்படின்னா அன்பாக்சிங் பண்ணுறோம். பாக்ஸ்குள்ளே ஓப்பன் பண்ணோம் அப்படின்னா அதுக்குரிய ஒரு இசிஎம் இருக்குது, ரிமோட் இருக்குது, ரிமோட்டோட சேர்ந்த ஒரு கீ ஒன்று இருக்குது. இதுதான் அதுக்குரிய இசிஎம். அதோட அலாரம் ஒன்று இருக்குது, அதுக்குரிய வயரிங் கிட்ட இருக்குது, மேனுவலு வயரிங் டயக்ராம் இருக்குது. இது எப்படி மாட்டலாங்கிறத பார்க்கலாம். இப்போ நம்ம மாட்ட போகிற வண்டி பார்த்தீங்க அப்படின்னா பல்சருக்கு மாட்ட போகிறோம். பல்சருக்கு வந்து எப்படி மாட்டலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து லெஃப்ட் சைடில் வந்து டோரை ஓப்பன் பண்ணிக்கலாம். இதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா சீட் லாக் ஓப்பன் பண்ணியாச்சு. இப்போ இதில் நம்ம வயரிங் டயக்ராம் இதில் பார்த்தீங்க அப்படின்னா மொத்தம் எட்டு வயர் வரும். இதில் பிளாக் ரெட்டு, ரெண்டு எல்லோ, ஆரஞ்சு, ப்ளூ, ஒரு பிங்கு கிரே. இப்போ நம்ம வந்து பிளாக் ரெட்டு கட் பண்ணி ஆரஞ்சு, ப்ளூ, பிளாக், ரெட்டு இது எல்லாமே ஒரே லைனாக கொண்டு வந்துடலாம். இதில் வந்து பிளாக் ரெட்டு தனியாக, இது தனியாக வச்சுக்கலாம். இப்போ இது பிளாக்கு ரெட்டு பார்த்தீங்கன்னா பேட்ரி மெயினில் கொடுத்துடலாம்.
இப்போ டேரெக்டாக பேட்டரியில் கொடுத்தாச்சு. ரெட்டை வந்து மெயின்லையும் பிளாக்கை வந்து எர்த்துலையும் கொடுத்தாச்சு. இப்போ இதில் ரெண்டு ஒயர் இருக்கும். இந்த ஆரஞ்சு பார்த்தீங்க அப்படின்னா இக்னேஷனோட மெயினில் கொடுக்கணும். இக்னேஷனில் பார்த்தீங்கன்னா ஃபீஸ் பாக்ஸ்லேருந்து சாவி லைன்லேருந்து வர்ற மெயின், சாவி லைன் மெயின் கொடுத்தாச்சு. இப்போது இந்த ப்ளூ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம செல்ஃபுக்கு செல்ஃபோட மெயினில் கொடுத்துடலாம். கொடுத்தாச்சு. ஓகே, இந்த வயரிங் ஓவர். அந்த வயரிங்கில் ரெண்டு எல்லோ, இதை வந்து இண்டிகேட்டரோட மெயினில் கொடுத்துடலாம். கொடுத்தாச்சு. இப்போ இந்த ரெண்டு வயர் வந்து நமக்கு கில் சுவிட்சு தேவைன்னா கொடுத்துக்கலாம், தேவையில்லைன்னா வேண்டாம். வந்து எங்கே ஃபிட் பண்ண போகிறோம் அப்படிங்கிறத டிசைட் பண்ணிவிட்டு இந்த இடத்துல நம்ம ஈஸியாக ஃபிட் பண்ண போகிறோம். இதுக்கு ஒரு ஸ்டிக்கர் கொடுத்துருப்பாங்க, அதையுமே நம்ம வந்து ஒட்டிக்கலாம். இப்போ வந்து இந்த வயரிங்கிட்டு லைன் கொடுத்தாச்சு, ஈஸியமாக லைன் கொடுத்தாச்சு. இதுக்கு ஒரு ஹாரன் கொடுத்துருப்பாங்க, அலாரம், அதையும் நம்ம ஃபிட் பண்ணியாச்சு. ஃபிட் பண்ணி இதுக்கெல்லாம் செக் பண்ணிவிட்டு நம்ம எங்கெல்லாம் டேப் அடிக்கணுமோ அடிச்சுக்கலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா வயரிங் ஓவர். இப்போ வண்டியில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம வந்து வண்டியில் கீயே இல்லை. இப்போ ரிமோட் வந்து இதில் ரெண்டு கொடுத்துருப்பாங்க. ஒன்று கீயோட வித் ரிமோட்டு, இன்னொன்று வந்து இண்டிவிஜுவல் ரிமோட்டு. இது ரெண்டு இதாக கொடுத்துருப்பாங்க. நம்ம ரெண்டு செப்பரேட்டு. இதில் வந்து இதில் நம்ம கீ வந்து போட்டுட்டும் யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை இதுவும் யூஸ் பண்ணிக்கலாம், ஒரிஜினல் கீ யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதில் வந்து நாலு இது கொடுத்துருப்பாங்க. ஒன்று லாக்கு, அன்லாக்கு, இது வந்து நம்ம ஃபைண்ட் அவுட் பண்ணுறது. நம்ம வண்டி வந்து ஒரு பார்க்கிங் ஏரியாவில் இருக்குன்னா எங்கே இருக்குங்கிறத பார்க்குறதுக்கு ஃபைண்ட் அவுட் பண்ணுறது. இது வந்து செல்ஃப் ஸ்டார்ட்டு. இப்போ இது பார்த்தீங்க அப்படின்னா வயரிங் கொடுத்துட்டோம், கீ கிடையாது. ஸோ நம்ம ரிமோட்லேயே ஆன் பண்ண போகிறோம். மொதல் வந்து லாக்கு லாக் பண்ணிட்டோம். இது அன்லாக்கு, இது ஃபைண்ட் அவுட்டு கொடுத்தாச்சு. இது லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா ஒரு செல்ஃபுக்கு ஒரு பட்டன் கொடுத்துருப்பாங்க. இதை வந்து ரெண்டு வாட்டி ப்ரெஸ் பண்ணோன்னா வண்டி வந்து கீ இல்லாமலே ஸ்டார்ட் ஆயிடுச்சு. பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு, கீ இல்லாமலே ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இப்போ இதை ஆஃப் பண்ணோம்னா அன்லாக் அமுக்கணும்னா வண்டி ஆஃப் ஆயிடுச்சு. இது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு நூறு மீட்டர் ஒர்க் ஆகும். முந்நூறு அடி வரைக்கும் நம்ம இதை வந்து யூஸ் பண்ணலாம். இப்போ இதுக்கு வந்து நீங்கள் லாக் பண்ணி வச்சுட்டீங்க அப்படின்னா, இப்போ யாராவது வந்து வண்டி அப்படி டச் பண்ணாங்கன்னா ஒரு வார்னிங் சவுண்டு கொடுக்கும். அதையும் தாண்டி டச் பண்ணாங்கன்னா சவுண்டு வந்துக்கிட்டே இருக்கும். நம்ம இந்த அன்லாக்கை ப்ரெஸ் பண்ணால் மட்டும்தான் இது கட் ஆகும். இப்போ ஆன் வண்டியை வந்து லாக் பண்ணி வச்சுருக்குறோம். இப்போ ஒரிஜினல் பார்த்தீங்கன்னா எல்லாமே ரிமோட்டில் தான் வேலை செய்யுது. இப்போ வண்டி லாக் பண்ணி வச்சுருக்குறோம். ஒரிஜினல் கீ ஒரிஜினலை கீ போட்டு ஆன் பண்ணாலே அது வந்து நமக்கு வார்னிங் சவுண்ட் கொடுக்கும். இது என்ன ஃபீச்சர்ஸ் எப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து வண்டி எல்லாருமே டூ வீலர் வச்சுருப்போம். யார் வீட்லேயுமே இன்றைக்கி டூ வீலர் இல்லாமல் இல்லை. இந்த டூ வீலரை வந்து சேஃப்டி பண்ணுறது ரொம்ப வந்து முக்கியம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்து திருட்டு போய்கிட்டு இருக்கு. இதை நம்ம கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி செக்யூரிட்டி சிஸ்டம் மாட்டிக்கலாம். இது எல்லா வண்டிக்குமே நம்ம வந்து மாட்டிக்கலாம். B S six, B S four, old model எந்த வண்டிக்குனாலும் யூஸ் பண்ணிக்கலாம். இது செக்யூரிட்டி பர்பஸ்க்கு யூஸ் ஆகும். அடிஷ்னலாக செல்ஃப் இருக்கிற வண்டிக்கு நம்ம செல்ஃபாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். செல்ஃபாக யூஸ் பண்ணும்போது வண்டி நியூட்ரலில் இருக்கணும். அப்படி இருந்ததுன்னா வண்டி வந்து ஸ்டார்ட் ஆகும். கியரில் இருந்ததுன்னா ஸ்டார்ட் ஆகாது. ஸோ நல்ல ஃபீச்சரு இது. உங்களுக்கு வேணும் அப்படின்னா கீழே இருக்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம உங்களுக்கு வந்து ஃபிட் பண்ணி கொடுத்துடலாம். நம்ம பார்த்தீங்கன்னா சிவகிரியில் இருக்கோம். தென்காசி டிஸ்ட்ரிக்ட் சிவகிரி கணேஷ் ஆட்டோலேருந்து பேசுகிறோம்.